கதவும் இல்லை.
இல்ல, சாமியாருக்கும் இதுக்கும் கடை போட்டுட்டாங்க.
சாமியாருக்கு கதவு போடணுமா? சரியா.
சாமியாருக்கு
ஆ, இதுலையா படுக்கிற நீங்கள்? மூணு பேரும் இதுலையா படுக்கிற நீங்கள்? கட்டி பிடிச்சா படுக்கிற நீங்கள்?
இந்த லைட்டில தான் படுக்கிறேன் நான்.
ஆ, இந்த லைட்லையா படிக்கிற நீங்கள்?
ம்.
ஐயோ, இது காணுமா பிள்ளைகளுக்கு? இல்லையடா, இருபது ரூபா தானே கிடாக்கு. காணுமா இருபது ரூபா?
ஓ,
எனக்கும் கூட்டத்தில் போக சொல்லிச்சு, நம்ம நல்லா படிப்பா, கெட்டிக்காரி, எங்களை தான் ஊக்கப்படுத்த சொல்லி. அப்போ ஜூஸு காசு கட்டக்கூட என்னட்ட வசதியே இல்லை.
ஆ,
இப்போ வேலைக்கு போனதான் மாத்திரை தண்ணி குடிக்கிறேன் நான்.
வெறும் எத்தனையா குடி? அப்படியா?
ஓ,
எப்போ கடைசியா மாற்ற எத்தனை குடிச்ச நீங்கள்? அப்படியான ஒரு இக்கட்டான நிலைமையில் அந்த பிள்ளைகள் ஒழுங்கான ஒரு டொய்லெட் வசதியும் இல்லாமல் வீட்டுக்கும் இல்லை. அந்த அக்காக்கள் அந்த அண்ணா என்ன செய்யணும்னு நான் அதை கேட்கவே இல்லை. அதை என்ன செய்யணும்னு எனக்கே தெரியல. நீங்களே யோசிச்சுக்கொள்ளுங்க. அப்பா, இதோட கட்டினா உங்களுக்கு செலவு குறைவில்லை.
ஆமாம் சார்.
கிடங்கு எல்லாமே இருக்கா அதுக்கு?
இல்லை
டாய்லெட் எங்கே போகிறவ இப்படி காணி சைடு இது இல்லை.
பின்னால் பிள்ளைகள் அந்தரப்பட்டா பின்னால் வெட்டி இருக்கிறது பின்னால்
அப்படி
போன் லைட்டில தான் இருக்கிறோம்.
இல்லாமல்
என்னது?
போன் லைட்டில இப்பதான் கட்டி.
மண்ண.
என்னடா அப்போ வாசல்ல இருக்கிறீங்க? அம்மா எங்க அம்மா? அம்மா வேற சொல்லுங்க.
அம்மா
தம்பிக்கு என்ன பேர்?
கோவிசன் கரணிய கரணிய
உங்களுக்கு என்ன பேர்? தரணிகனா? உங்களுக்கு?
எனக்கு கோவிசா
கோபிசா. கோபிசா, கோபிசன், தரணிகன். சரியா?
கருணிக
தரணிகனா?
கருணிக
கருணிகனா? நீங்களா மூத்தவா? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
மூன்று.
ஆ ரைட். அம்மா வாராவா? அது இருக்கட்டும், பிரச்சனை இல்லையா.
ம்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
நல்ல சத்தமாக கதைங்க வா, அப்போ தான் கேட்கும்.
ம். ம்.
ஆ, அதே நிற்கட்டும், பிரச்சனை இல்லை. எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறீங்களா? நல்ல சத்தமாக கதைங்க.
ம்.
இது என்ன உங்களோட சொந்த வீடா இல்லாட்டி?
ஒரு வருஷம்.
சொந்த வீடு. ஆ, எவ்வளோ காலமாக இங்கே இருக்கிறீங்க?
நான் இப்போ வந்து நாலு வருஷம்.
நாலு வருஷமா. அப்போ அதுக்கு முதல்ல இருந்தது எங்கே?
அம்மா கூட யாழ்ப்பாணம்,
ஆ, யாழ்ப்பாணம் எங்கே?
அங்கே டவுன் பள்ளிக்கூடத்துக்கிட்ட, கொன்வென்ட் கொன்வென்ட் கொன்வென்ட்.
கொன்வென்ட் பக்கத்துலேயே. அம்மாக்களெல்லாம் இப்போ அங்கேயா இருக்கணும்.
அம்மா சொன்னாங்க.
ஆ, நீங்கள் பிஞ்சால என்ன என்னத்துக்காக வந்தது? லவ் பண்ணி முடிச்சு அப்படி வந்ததா இல்லாட்டி?
ம் ம்
ஆ, அவர் இங்கே கிளிநொச்சியா? ஆ, உங்களுக்கு எத்தனை வயசு அக்கா?
ம். எனக்கு முப்பத்தொன்று.
முப்பத்தி ஒரு வயசா? அவர் அண்ணாவுக்கு எத்தனை வயசு? உங்களோட ஹஸ்பண்டுக்கு முப்பத்தி மூணு வயசா?
முப்பத் முப்பத்தி மூன்று.
அவர் என்ன வேலை செய்கிறார்?
அவர் என்ன எட்டு
மேசை மேடம் சிரிப்பேன்.
ஆ எங்க எங்க
அங்கே போச்சு. முதல் வீச மேலே செய்கிறவர்.
ஆ இப்போ
கூலி கூலிக்கு போனவர் இப்போ எங்கள் எனக்கும் வருத்தம், இந்த பிள்ளைக்கும் வருத்தத்தால் இப்போ வீட்டிலான இருக்கிறது.
ஆ வீட்டில் இருந்தால் என்னடா அப்போ நீங்கள் சீவிக்கிறது? வேலைக்கு போனால் தானே சீவிக்கலாம்.
ம்.
என்ன வருத்தம் உங்களுக்கு?
எனக்கு இருந்தா போல வருத்தம் வந்தா போல அப்படியே ஆள் வீட்டோடையே இருக்குது.
ஆ என்ன வருத்தம் உங்களுக்கு?
இவருக்கும் வருத்தம், இவருக்கும் வருத்தம்.
அதான் என்ன வருத்தம், என்ன பிரச்சனை?
இவருக்கு கிட்னி கிட்னியில் வருத்தம்னு சொன்னவிய.
வேறு கிட்னி வருத்தமா?
ஆ சொன்னவிய.
ஆ
எனக்கு மாட்டல்
உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா?
மாட்டல் பிரச்சனை இருந்தா போல வருத்தமாயினார்.
ஆ என்ன அது மாட்டல் பிரச்சனைனா என்ன விளங்க இல்லை கண்ணு.
இருந்து வருத்தமாக கிடந்தன.
ஆ திடீர்னு வருத்தமாக இருந்த நீங்கள் அப்படியா? ஆ உங்களுக்கு எத்தனை வயசு சொன்ன நீங்கள்? முப் முப்பத்தி ஒரு வயசு என்ன?
முப்பத்தொண்டு. வாக்கு ஏழு,
ஆ
இல்லை எட்டு.
இவருக்கு அஞ்சு, இவருக்கு வாக்கு எட்டு, வாக்கு ஆறு, இவருக்கு அஞ்சு.
ஆ இவருக்கு என்ன பிரச்சனையாக்கா? கிட்னி பிரச்சனையா?
இவருக்கு ஓ ஓ
ஆ என்ன சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டலில்?
அது என்னன்னு சொன்னால் இது கிட்னி கிட்டு கிட்னியில் கிருமியாமண்டின.
ஆ
சுட்டி விடுங்கம்மா சட்டு.
கிட்னியில் கிருமியாமா? என்ன அது மாற்றலாம் மாற்றலாமாம்மா?
என்ன அந்த கிளினிக் திங்கக்கிழமை கொண்டு போகிறோம்.
ஆ
இனி அதெல்லாம் தெரியும்.
யாழ்ப்பாணமா கிளினிக் கொண்டு போகிற நீங்கள்?
ஓ யாழ்ப்பாணத்தில்
ஆ அப்போ அது அங்கே யாழ்ப்பாணம் அங்கே பஸ்ஸில் போய் வாரதுன்றால் அதுக்கே பெரிய செலவு என்ன?
சில
இல்லை, நாங்கள் அம்மம்மா கிட்ட போய் தான் போகிறோம்.
அம்மம்மா விட்ட போயிட்டு போகிற நீங்களா அங்கே நின்று?
கையை கீழே
ஆ அம்மம்மா விட்ட போய் நின்று போகிறண்டாலும் போய் வர பஸ் செலவு செலவு தானே அம்மா.
செலவுதானே.
கிட்ட எங்களுக்கு.
கிட்ட தானோ அது பக்கத்தில் கிட்ட டவுனுக்கு என்ன கிட்ட தான். அப்போ அம்மம்மாக்கள் என்ன வசதியாக இருக்கணுமா?
இல்லை அம்மாக்களும் கஷ்டம்தான்.
கஷ்டம் தானே என்ன? அவள் யாரோட இருக்கிறா?
அண்ணாவோட இருக்கு.
அவர் கல்யாணம் முடிச்சிட்டாரா?
அண்ணா கல்யாணம் முடிச்சிட்டு
ஆ அப்போ அவர் தனிய குடும்பமாக இருக்கிறார். அப்போ அவை உங்களுக்கு ஏதாவது உதவிகள் கிடைக்கிறதா?
சில நேரம் வந்தால் சாமான்கள் வேண்டி தரும், அரிசி சாமான்கள் வேண்டி தரும்.
வாங்கி தருவினம். ஆ
சின்ன ஆக்கள் தானே, அப்போ அரிசி
அண்ணா இங்கே இப்போ வேலைக்கு போயிட்டாரா உங்களோட கணவர், இல்லாட்டி
இல்லை ஆளுங்க செத்த விட்ட போயிட்டு.
செத்த விட்ட போயிட்டாரு? ஆ
இல்லை, வேலைக்கு போனோம். வேலைக்கு பக்கத்துல தான்.
நீங்கள் என்னடா அம்மா காய்க்க விட மாறி மாறி ஒரு பதில் சொல்கிறீங்க. சரி அவைதானே கள்ளங்கவடம் இல்லாத ஆக்கள் என்ன?
ம் தானே.
ம் சரி அப்பா சில நேரம் செத்த வீட்டுக்கு போனால் அங்கே போயிட்டு வேலை இருந்தால் போயிட்டு தானேடா பெறணும். ஏன்னா இப்போ வேலைக்கு போனால் தான் பிள்ளைகளுக்கு சாப்பாடு வரும். ஒரே யார் உழைச்சி தாரது. அப்போ உங்களுக்கு கையில் என்ன பிரச்சனையாக்கா? கையெல்லாம் இந்த வெள்ளையாக இருக்குது.
அது இப்போ நான் உடுப்பு துவைச்சு குளிச்சுட்டு வந்தேன்.
ஆ அதால் அப்படி இருக்குது. ஆ
எனக்கு இந்த டொய்லெட் ஒன்றுமே இல்லை, கரண்ட் இல்லை, சொந்த கரண்ட் இல்லை, டொய்லெட் இல்லை, கரண்ட் இல்லை.
ஆ கரண்டே நடுக்க இல்லையா? ஆ இப்போ எடுக்கிறதுக்கு காசு தேவையாகுமா என்ன?
என்ன நாலு வருஷம் தான் இந்த
இப்பதான் கட்டினோம் தான் இருக்கிறோம்.
என்னது?
போன் லைட்டில் இப்பதான் கட்டி கட்டினோம் அம்மாட்ட.
மண்ண மண்ணெண்ணெய்க்கு கூட காசுகள் இல்லை.
ஆ ஃபோன் லைட்லையா இருக்கிற நீங்கள்?
அப்போ
படிக்கிறீங்களா ஃபோன் லைட்டில்?
இப்போ ஆட்களுக்கு நாலு மணிக்கு படிப்பிச்சிருவேன். அஞ்சு மணி நாலு
ஆ லாம்பு இருக்கா வீட்டை? ம்
மண்ணெண்ணெயில் ஃபோன் லைட்டில், சின்ன ஃபோன் லைட்டில் தானே இருக்கிறோம் நாங்கள்.
ஆ அந்த வெளிச்சம் காணுமா பிள்ளைகளுக்கு?
என்ன செய்கிறது? ஆக்கள் ஆறு மணிக்கு சாப்பாடை கொடுத்துருவேன்.
ஆ
அதுக்கு பிறகு ஆக்களை வீட்டுக்கு வச்சு கொண்டு இருக்க வேண்டியதுதான்.
ஆ கரண்ட் இல்லைண்ணே.
கரண்டே இல்லை, டொய்லெட் இல்லை. பெரிய துன்பத்திலிருந்து நான் வாழுறேன். ஆ ம்
கரண்ட் எடுக்க எவ்வளோ சொல்கிறாங்க அக்கா?
ஐம்பத்தி மூவாயிரம் ரூபா கேட்டவங்க.
ஐம்பத்தி மூவாயிரம் ரூபா கேட்குறாங்க என்ன? தூண் போடணுமா உள்ளுக்கு?
தூணுகள்
ஒரு தூண் ஒன்று போடணும் போட என்ன, கொஞ்சம் தூரமாக இருக்குது. ஆ போட்டால் காசு கட்டினா இவ்வளோ நாளில் உங்களுக்கு கரண்ட் தருவாங்க?
ஒரு எப்படின்னு ஒரு ரெண்டு கிழமை மூன்று கிழமை
ரெண்டு கிழமை மூன்று கிழமை தருவாங்க. இப்போ கரண்ட் எடுத்தாலும் வயரிங் எல்லாம் செய்யணுமே என்ன?
எல்லாம் செய்திருக்கு, எல்லாம் செய்திருக்கு, எல்லாமே செய்திருக்கு.
வயரிங் செய்திருக்கா? ஆ சரி சரி, அப்போ ஓகே.
கரண்டுக்கு ஐம்பத்தி மூவாயிரம் கேட்டப்பில் அப்படியே விட்டுட்டேன் நான்.
ஆ மற்ற கிணறு என்ன டொய்லெட்டுன்னு சொன்னீங்களா என்ன?
ம் டொய்லெட்டே இல்லை பிள்ளைகளுக்கு கூட. அதெல்லாம் வீரக்கு வருத்தம் வந்து அந்த கிருமிகள் தானே, அதெல்லாம் வருத்தங்களா.
ஓ அப்போ டொய்லெட் எங்கே போகிறவ இப்படி காணி சைடு இது இல்லை
பின்னால் பிள்ளைகள் அந்தரப்பட்டா பின்னால் வெட்டி இருத்துடுறது.
அப்படி?
இல்லை இல்லாட்டி எங்கேயும் மாற்றையும் வீட்டை தான் கொண்டு
அப்போ நீங்கள் பாவிக்கிறது எல்லாம்
நாங்கள் இங்கே பக்கத்தில் ஓடுறது. நான் வந்து நாலு வருஷம் எனக்கு ஒன்றுமே இல்லை.
ஆ
நான் சரியான இதில் வாழ்கிறேன் நான்.
என்ன சொல்கிறீங்களாக்கா?
ம்
எத்தனையோ குடும்பத்தை நானும் பார்த்தேன், இப்படி உங்களை மாதிரி ஒரு குடும்பத்தை நான் பார்க்கல.
ம்
டொய்லெட் வசதி இல்லாமல் இருக்கிறீங்களா? அங்கே இங்கே அவசரத்துக்கு ஓடுறேன்னு எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்கு.
ம் நம்புறீங்கடியோ சுற்றி பாருங்க.
கட்டிருக்கு டாய்லெட் அது அது பெருசா கட்டணும் ஓவிஸ்.
ம்
பெருசாக கடை கொஞ்சம் டொய்லெட்டை காட்டுங்க பாப்போம். அங்கே இருக்கு, வாங்க கூட்டின்னு வாங்க என்ன. ம் ஆ
எனக்கு சாமான்கள் அதுதான்.
ஓ கோப்பையெல்லாம் போட்டிருக்கா?
அது ஒன்றும் போட இல்லை, அது வீட்டோட தானே.
ஆ
இப்போ நாங்கள் என்னண்டா
புரிம்பா கட்டுறது கேட்குறீங்களா? ஆ ஏன் அதோட கட்டுறதுக்கு என்ன பிரச்சனை?
இந்த வீட்டு சின்ன ரவையோட கட்டிருக்கணும், சின்ன ரசைட்டோட கட்டிருக்கணும்.
சின்ன அறையோட.
ம் ம்
ஆ ஆனால் இப்போ எல்லாம் இப்படி தானே கட்டுறாங்க, வீட்டோட தானே பாத்ரூம் எல்லாம் கட்டுறீங்க.
ம் சரி.
இதோட கட்டினா உங்களுக்கு செலவு குறைவில்லை.
ஆ சரி.
கிடங்கெல்லாம் இருக்கா அதுக்கு?
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
ஆ பார்ப்போம்.
ம் ம் சரி.
பாம்பு இருக்கோடா?
ம்
சரி சரி. வயல் கோவியன் இருக்கா? வேற என்ன இருக்கு?
இல்லை
இங்கே எனக்கு சொல்லிட்டு இங்கே அவர் வாடுறாரு பாருங்க. வயல் கோவியன் இருக்கு, சாரே இருக்குன்னு போட்டு.
எல்லாமே இந்த வளவுக்கு கரண்டும் இல்லை தானே.
ஓ
எல்லாமே இந்த வீட்டுக்கு வளவுக்கு வருங்க வண்டியில் வராங்க.
இந்த கணக்கு சாமான் இருக்கு, சல்லி இருக்கு.
ஓ மேடம் சரி வாங்க.
அதையும் விளையாடு.
கவனம் முள்ளு.
ஆக்கள் நல்லா துடிச்சோன்னா நிற்கணுமா? ஆக்டிவான ஆக்கள்.
உதவி.
ஓ சரி, தம்பியா கூட காயப்பமா? சரி நில்லுங்க, இதில் பக்கத்தில் நில்லுங்க. அங்கே அண்ணா பக்கத்தில் நில்லுங்க. அண்ணா தம்பியா?
அண்ணா
ஆ சரி, தான் அம்மா அம்மா கேட்குற என்ன உதவிகள் செய்து கொடுப்போமா? என்ன உங்களுக்கு வீட்டு என்ன பிரச்சனையாக இருக்குது இப்போ?
எழும்பிருங்க எழும்பி.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டுமா.
சரி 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 சரிங்க மாமா.
ஆ இருக்கு. ஆ கரியாக்குமா. என்ன இப்போ வீட்டு என்ன பிரச்சனை இருக்குது உங்களுக்கு? சொல்லுங்க வேண்டாம், என்ன கஷ்டம் இருக்குன்னு சொல்லுங்க. வேணும் கரண்டா வேணும்.
கரண்ட் ம்
ஆ வேறு என்ன வேணும்?
டாய்லெட்.
டாய்லெட்டா? ஆ டாய்லெட்டா இப்போ எங்கே பின்னுக்கு தான் எல்லாம் கிடங்களை பற்றி தான் இருக்கிறதா?
ம்
ஐயோ என்னத்தை சொல்கிறது. தம்பிக்கு என்ன வருத்தமா? பிள்ளைக்கு கிட்னி வருத்தம்னு தெரியுமா?
ம்
அது என்ன வருத்தம்? கிட்னி எங்கே இருக்குது? வயிற்றுக்கே இருக்குது.
ம்
ஆ சரி சரி ஓகே. அப்போ என்ன முதலாவது என்ன உங்களுக்கு வேணும்? கரண்டா வேணும்.
ம்
கரண்ட் இருந்தால் என்ன செய்வீங்க?
சரி.
படிப்போம் படிப்போம்.
படிப்பீங்களா?
ம்
எத்தனையாம் பிள்ளை வார நீங்கள்? தங்கா தங்கா எத்தனையாம் பிள்ளை வார நீங்கள்?
ம் நான் மூன்று நாலு ரெண்டு.
போய் உண்மையாவா?
உண்மையா? ஆ
அவ கொஞ்சம் கெட்டிக்காரி நல்லா.
ஆ அப்புறம் என்ன கட்டிக்காரியா? ஆ சரி சரி, நல்ல விஷயமா. தம்பி?
நேற்றும் கூட்டத்தில் போக சொல்லிச்சு, நம்ம நல்லா படிப்பா கெட்டிக்காரி எங்களை தான் ஊக்கம் படுத்த சொல்லி. அப்போ டியூசன் காசு கட்டக்கூட என்னட்ட வசதியே இல்லை.
ஆ
அப்புறம் இப்போதான் ஒரு மாதிரி ஆளை டியூசன் சேர்த்தேன்.
ஆ டியூஷன் காசு எவ்வளோ வாக்கு?
நமக்கு மாதம் இரண்டு பேருக்கும் ரெண்டாயிரம் ரூபா கட்டி அப்பா நான் சொன்னேன்.
ஆ இவர் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார்?
இவர் முதலாம் ஆண்டு படிக்குது.
இவர் நர்சரியா?
இவர் நர்சரி.
ஆ டியூஷன் காசும் ஒரு பெரிய பிரச்சனை என்ன?
அதோட இவாக்கு அங்கே தூரத்தான் போகிறது டியூசன்.
ஆ
வெயில சின்னாக்கள் தானே ஏற்றி இறக்கணும், வாகனங்கள் இதழ் போகிறதானே.
ஆமாம்.
அப்போ ஏற்றி இறக்குறது அப்போ நடந்து தான் போகிறது. வெயிலனும் பார்க்க மாட்டேன், ஒன்றும் பார்க்க மாட்டேன். பள்ளிக்கூடம் தானே, சைக்கிளும் இல்லை, அப்போ நடந்து.
ஆ சைக்கிளும் இல்லையே?
பழுவா போச்சு சைக்கிள் எல்லாம் பழுவா போச்சு.
சைக்கிள் பழுதா போயிட்டா? என்னப்பா
ம் ம்
அப்பாட்ட கேட்க இல்லையா சைக்கிள் எடுத்தாங்க கொண்டு?
அப்ப அந்த சைக்கிள் வந்து நாங்கள் அதை உடைச்சி உடைச்சி பழுதாக்கிட்டோம்.
நீங்கள் ஓடி ஓடி விழுத்தி விழுத்தி எல்லாம் உடைச்சி என்ன பழுதாக்கிட்டீங்க உடனே. அவருக்கு இப்போ வேலைக்கு போகிறதுக்கும் இல்லையா?
ம்
அவர் ஒரு ஆள் ஒரு மாமாட போனார் மோட்டர் பைக்கு
ஆ
கடையில கொடுத்தாச்சு திருக்க.
திருத்தவா?
அதுக்கு காசு வேணும்.
அதுக்கும் காசு வேணுமே என்ன?
ம்
ம் சரி, வேறு என்ன எதுவும் கேட்க போகிறீங்களா அக்கா? வேறு என்ன உதவி? பிள்ளைகள படிப்புற படிக்கிற ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்க, படிப்பு உதவி தேவைன்னு சொன்னீங்க.
டியூஷன் காசு கட்டணும்.
ஆ
சோழி
இவியலை விடியல சாப்பிடாம போகணும் பள்ளிக்கூடங்களுக்கு.
ஆ
இதான் இப்படி கட்டி வச்சேன்.
நான் போய் சொன்னேன் இந்த அயல உள்ள பள்ளிக்கூடத்தில் போய் கேளுங்க.
ஆமாம்.
மற்றது இங்கே நடந்து டியூஷன் கூட்டி கொண்டு வாங்க. பேரண்ட்ஸ் சொந்த கரண்டே இல்லை,
என்ன ஆ
அது சரி.
டொய்லெட் இல்லை, ஒன்றுமே இல்லை. கிடந்து குழந்தைகளோட கிடந்து தவிச்சு கொண்டு இருக்கிறோம்.
ஆ சரி சரி சரி.
ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து மற்றும் ஒரு காணொலியில வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் சிவபுரம் என்ற இடத்துல தான் நிற்கிறோம். ஆஹ் இன்றைக்கு இந்த அக்கா தொடர்பிலான காணொலியை வந்து நீங்கள் ஏற்கனவே பார்த்திருப்பீங்கள். ஆஹ் கணவன் இருக்கவாக்கு இப்போ அவர் வந்து வெளியில போயிட்டு இங்கே செத்த வீட்டுக்கு ஏதோ அலுவலாக போயிட்டேருன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ அதால் அவரை வந்து வீடியோ எடுக்க முடியல. ஒரு இளம் குடும்பம் பார்த்தீங்கன்னா மூன்று பிள்ளைகள், மூன்று பேருமே நல்ல ஆக்டிவான பிள்ளைகள். நான் கதைச்சதை விட அக்கா கதைச்சதை விட அவை வந்து தெளிவான பதில்களை சொல்லியிருந்தது. கள்ளங்கபடம் இல்லாத மனசு, தெளிவான மனசுல தெளிவாக தங்களோட பதில்களை வந்து சொல்லியிருந்தவை. உண்மையாகவே நிறைய கஷ்டங்களோட இந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கு. வேறு ஏதாவது யூடியூப் மூலமாக உங்களுக்கு யார்ட்டையும் கதைச்சினீங்களா? யாரும் வந்து இப்படி வீடியோ எடுத்தவையா உதவிகள் செஞ்ச இல்லை?
ம். ம், சரி சரி.
ஏன்னா அப்படி யாரும் வந்தாலும் நீங்கள் எங்களுக்கு சொல்லணும்.
ம், சரி. ம்,
ஏன்னா இப்போ எங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோ தந்தேன்னு சொன்னால் இப்போ இன்னொரு ஆட்களுக்கு கொடுக்கக்கூடாது, கொடுக்கக்கூடாதுன்ட்டு இல்லை.
சரி சரி. ம்.
இப்போ நீங்கள் நாங்களும் வந்து இப்போ உங்களுக்கு உதவிக்கு இன்னொரு ஆக்கள்கிட்ட கதைக்க போகிறோம்.
ஓ,
அப்போ நீங்கள் இன்னொரு ஆக்கள்கிட்டையும் கொடுத்துட்டீங்கன்னா இப்போ ரெண்டு உதவி உங்களுக்கு வந்தால் அது இதுதானே, நாங்கள் அதை இன்னொரு குடும்பத்துக்கு பயன்படுத்தலாம்.
ஒருத்தருமே வந்ததே இல்லை.
இப்போ அதுக்காகத்தான்.
ம்.
மற்றும்படி நீங்கள் கொடுக்குறதுல எங்களுக்கு எந்த ஒரு இது இல்லை.
இல்லை, நாங்கள் ஒருத்தருமே இன்னும் வந்ததில்லை.
ஆ
நானும் இந்த பிள்ளைகளை வச்சு கொண்டு போல கரண்டுகளுக்கு வந்துடப்பட்டு இருக்கேன்.
ரைட். இப்போ இந்த அக்கா வந்து தனக்கான தேவைகள் தொடர்பில் வந்து நிறைய விஷயம் சொல்லியிருந்தவா. உண்மையாகவே அதெல்லாம் அடிப்படையான தேவையான விஷயங்கள் தான். கரண்ட் வசதி இந்த வீட்டுக்கு இல்லை, வயரிங் எல்லாம் செய்திருக்கு. கரண்ட் வசதி ஏற்படுத்தி கொடுக்குறதுக்கு ஒரு ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய் காசு தேவைன்னு சொல்லி சொல்கிறா. அதை விட வந்து டொய்லெட் ஏற்கனவே இந்த காணொலியில் காட்டியிருந்தாங்க. மிகவும் ஒரு கொடுமையான விஷயம். என்ன யோசிச்சு பாருங்க, எங்களுக்கு டொய்லெட் வர டைமில் வந்து அதுக்கு போகிறதுக்கு ஒரு இடம் இல்லாட்டி அது எப்படி இருக்கும், அதை எப்படி நாங்கள் ஃபேஸ் பண்ணுவோம்னு சொல்லி. அப்போ அப்படியான ஒரு இக்கட்டான நிலைமையில் அந்த பிள்ளைகள் ஒழுங்கான ஒரு டொய்லெட் வசதியும் இல்லாமல் வீட்டுக்கும் இல்லை. அந்த அக்காக்கள் அந்த அண்ணா என்ன செய்யணும்னு நான் அதை கேட்கவே இல்லை. அதை என்ன செய்யணும்னு எனக்கே தெரியலை, நீங்களே இதை யோசிச்சு கொள்ளுங்க. அப்போ அப்படியான ஒரு இக்கட்டான இக்கட் அந்த கூப்பிட்றாவா தம்பி ஒரு ஆள் வாங்கிட்டு வாங்க. அப்போ இப்படியான நிலைமையிலையும் இந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கு. உண்மையாகவே வந்து மலசல கூட வசதி என்றது ஒரு வீட்டுக்கு அத்தியாவசியமாக தேவையானது. அப்போ அதுவும் வந்து நாங்கள் அமைச்சு கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு கொண்டு இருக்கு. இப்போ இந்த காணொலியை வந்து பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பேரும் சின்ன பிள்ளைகள் படித்து கொண்டிருக்கணும். அவை இந்த டியூஷன் ஃபீஸுக்கு கூட அக்கா நாலாயிரம் ரூபாய் காசு மாதம் முடியுதுன்னு சொல்லி சொல்கிறா. அதுக்கும் அவாக்கு சரியான வசதி இல்லாமல் இருக்கிறோம். அப்போ இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலைமையில மிகவும் ஒரு வறுமையான நிலைமையில தான் இந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கு.
அட வேணாம், தின்னுவோம்.
டாய் சத்தம் போடக்கூடாதா?
மாமா மாமா கதைக்கிறேன்.
ரைட். அப்போ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் இந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு உதவியை, இப்போ என்னென்னு சொன்னால் மூன்று அவைன்ற தேவையை வந்து நிறைவேற்றி கொடுக்குறதுன்றது கஷ்டம். ஆனால் அதை மூன்று பேர் அல்லது நாலு பேர் சேர்ந்து செய்யக்கு வந்து அவைக்கு அந்த தேவையை வந்து நாங்கள் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னு சொன்னால் நாங்கள் எத்தனையோ வயசான குடும்பங்களுக்கும் உதவிகளை செய்திருக்கிறோம். ஆனால் அவை வந்து ஒரு இளம் குடும்பம், வளர்ந்து வர ஒரு குடும்பம், இந்த சின்ன பிள்ளைகள எதிர்காலம்ன்றதும் அவன் கையிலே இருக்குது. அப்போ நாங்கள் அந்த உதவியை செய்து கொடுக்க அது நீண்ட காலத்துக்கு அவைக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும். எனவே பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள், குறிப்பாக புலம்பெயர் வாழ் உறவுகள், இந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சால் கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் தர ஒரு சின்ன உதவி கூட அந்த குடும்பத்துக்கு பெரிய ஒரு உதவியாக தான் இருக்கும். நீங்கள் தர சின்ன உதவி கூட நான் சேர்த்து இன்னும் ஒரு ஆட்கள் மூலமாக வந்து அதை கதைச்சு நாங்கள் அதை சேர்த்து ஒரு பெரிய ஒரு நிதித்தொகையாக வந்து பெரிய ஒரு உதவித்தொகையாக வந்து அதை உதவி திட்டமாக வந்து நாங்கள் அதை செய்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே பார்த்து கொண்டிருக்கிறார்கள் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்க. நன்றி உறவுகளே. அக்கா, கடைசி ஏதாவது சொல்ல போறீங்களா?
எனக்கு இந்த டொய்லெட்டும் கரண்டும் இதில் படிப்பு உதவியும்
அதில் ஏதாவது ஒன்றென்றாலும் செய்திருந்தாலே பெரிய ஒரு புண்ணியம் என்ன அக்கா?
என்ன செய்யந்தாலும் அந்த மாதிரி கிழக்கில் இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு டொய்லெட்டு
ஒன்றென்றாலும் என்ன என்னடா டாய்லெட் தான் முக்கியம் என்ன. ரைட்டு, முயற்சிக்கிறோம் அக்கா. நாங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இந்த வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம். நாங்கள் வந்த எடுத்ததுக்கு ஏதாவது ஒரு இது ஒன்று இருக்கணும் தானே, பார்ப்போம். அது சம்மந்தமாக நாங்கள் முயற்சிக்கிறோம் உங்களுக்கு ஏதாவது உதவிக்கு. சரி, பிள்ளைகள் என்ன சொக்கா எதுவும் சாப்பிட போறீங்களா? ஆ, மத்தியானம் என்ன சாப்பாடு?
மத்தியானம் அம்மா சமைக்க போறா.
ஆ, சமைக்க போகிறா. என்ன கறி அக்கா மத்தியானம்?
தெரியா.
ஆ, ஓ,
கோயில் விரதம், நைனாதேவி விரதம், இவருக்கு நேர்த்தியாக செய்தண்டா.
அவருக்கு நேத்தியா? அவர் வருத்தம் சுகமாகணும் மாட்டாரு. கிட்னி பிரச்சனை என்ன? ஆ, சுகமாக்கலாமாமா?
கிளினிக் பத்தாம் தேதி கிளினிக் கொண்டு போகணும்.
ஆ,
ப்ரெஷர் வழியால் பார்க்க
அப்படியே. ஆ, சரி, மத்தியானம் என்ன கறி எப்போ வைக்க போறீங்க?
சம்பளம் சரி.
சம்பளம் பருப்புமா?
எல்லாரும் சோயா.
சோயா மீட் இல்லாட்டி சோயா மீட் என்ன? அதுதான் எங்களோட வளமையான தேசிய உணவு, பருப்பு அல்லது சோயா மீட். சரி, இப்போ பிள்ளைகள் ஏதாவது சாப்பிட போறீங்களா? சொக்கா பிக்காதா வேண்டி சாப்பிட போறீங்களா?
ஓ
ஓமா ஓமான்னு சொன்னாதான் தருவேன்.
ஓ
சரியா, போறங்க வா. நூறுரூவா ஆசுரட்டா. என்ன வேண்டிங்க நூறுரூவாய்க்கு?
சாக்லேட்.
இல்லையடா, இருபது ரூபா தானே கிடாக்கு. காணுமா இருபது ரூபா?
ஓ.
சரி, இதில் ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசு இருக்கக்கா. நீங்கள் பிள்ளைகளுக்கும் ஏதாவது சாப்பிட சாமான் வாங்கி கொடுங்க. இப்போ தற்சமயம் இதை வச்சுக்கொள்ளுங்க. இப்போ வந்து நான் உங்களோட வெறுங்கையோட எனக்கு போக மனம் இல்லை. நான் ஜஸ்ட் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போக தான் வந்தேன்னா. ஆனால் நீங்களும் சரியான ஒரு வறுமையில் இருக்கிறீங்களா. அப்போ இதை மத்தியானம் ஏதாவது நல்ல சாப்பாடு பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுங்க. நான் திருப்பி அடுத்த இடம் வரைக்கும் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது உதவி திட்டத்தோட வருவேன். சரியா?
நன்றி அண்ணா.
பிள்ளைகளுக்கு சந்தோஷமா? சந்தோஷமா?
மாமாக்களும்
அம்மாட்ட வாங்கி சொக்கா ஏதாவது வாங்கி தருவா, சாப்பிடுங்க. சரியா? பிள்ளைகளுக்கு டாய்லெட் கட்டி தர்றதுக்கு நான் பார்க்குறேன். சரியா? இதில் பார்த்தோன்னு இருக்கிற மாமாக்கள், அண்ணாக்கள், தம்பிமாரெல்லாம் இருக்கணும். இப்போ பிள்ளைகள வீடியோ எல்லாம் பார்த்தவே, நீங்கள் கதைச்செல்லாம் பார்த்தவே, அவ பார்த்துட்டு சொல்லுவினோம் என்ன அந்த அவைக்கு டாய்லெட் ஒன்று கட்டி கொடுங்கன்னு சொல்லி சொல்லுவினோம். அது சொல்லிக்க நான் வருவேன் கட்டாயம். சரியா? டாய்லெட் கட்டி தந்தா மாமாக்கு என்ன தருவீங்க?
மாமாக்கு நன்றி, கோடி கோடி நன்றி.
சரியா? டாய்லெட் கட்டி தந்தா உள்ளுக்குள்ள இருக்கலாம் என்ன? சரி, ஓகே, நன்றி உறவுகளே. உண்மையில வந்து மலசல கூட வசதின்றது எவ்வளோ அவசியமான விஷயம் உங்களுக்கு தெரியும். நாங்கள் சாதாரணமாக ஒரு வெளியில ஒரு இடத்துக்கு போனாலே எங்களுக்கு அவசரமாக வந்துட்டுன்னு சொன்னால் நாங்கள் எல்லா இடத்துலையுமே அப்படி போய் இருக்கவும் இயலாது. வலியை உணர்ந்ததால நானும் அதை சொல்கிறேன். அப்போ கட்டாயம் நிச்சயமாக வந்து அவசியமான ஒன்று.
ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்க முடியும் நித்தம் விட இருந்தேன்.
ஓ எல்லா இடத்துலையும் அதுகளை நாங்கள் போய் பகிர்ந்தும் கேட்க இயலாத ஒரு விஷயம்.
அம்மா இங்கே எனக்கு வந்த புதுசுல பக்கத்துல இருந்த அம்மா நல்ல மாதிரி இப்போ கரண்ட் வந்தவா இப்போ அவியலும் நிப்பாட்டி விட்டுட்டேன் நான்.
ஆ
இப்போ இதால் எனக்கு இவ்வளவோ துன்பங்கள் இந்த பிள்ளைகளுக்கு படிக்க விஷயங்கள்.
ஆமாம்
ஆனால் எல்லாருமே நல்லா கெட்டிக்காரு. பள்ளிக்கூடங்களில் கொண்டு போனால் சொல்லிக்கணும் இவையே நல்ல கெட்டிக்காருன்னு சொல்லிக்கணும்.
ஆமாம்,
இன்னும் இவாவுக்கு தான் என்ன எங்கே போனாலும் மதிப்பு எனக்கு.
அது சரியா. சரி தங்கா, படியா படிக்கணும் என்ன? டீச்சராக வரணும். என்ன என்ன வர போறீங்க? என்னவா வர போறீங்க?
நான் தொட்டேன்.
ஆ டாக்டராக வர போறீங்களா? உண்மையாவா? சரியா, டாக்டராக வரணும். டாக்டராக வந்து தம்பிக்கு கிட்னி பிரச்சனை இருக்குல்ல, நீங்கள் தான் அவருக்கு சுகமாக்கணும். சரியா? மாமாக்கு அப்படி வீட்டையும் காட்டுங்க பாப்போம். இதான் உங்களோட வீடு. எதில் படுக்கிற நீங்கள்?
இந்த இந்த இந்த
ஆ இதுலையா படுக்கிற நீங்கள்? மூணு பேரும் இதுலையா படுக்கிற நீங்கள்? கட்டி பிடிச்சா படுக்கிற நீங்கள்?
இந்த லைட்டில் தான் படுக்கிறேன் நான்.
ஆ இந்த லைட்லையா படிக்கிற நீங்கள்?
ம்.
ஐயோ, இது காணுமா பிள்ளைகளுக்கு?
ஓ
மூணு பேரும் இதுல இருந்தா படிக்கிறது?
ஓ
சரி சரி சரி, கட்டிக்காரரா. சரி பார்ப்போம். நான் கரண்ட் வசதி ஏதா பார்ப்போமா? இது இதாட்ட ரூம்.
இது சாமி.
ஆ இது சாமியார. லைட்டுகளும் இல்லைண்ணே.
அது முருகன். அது முருகன் வச்சுக்கோங்க. அம்மாவுக்கு வட்டப்பட்டு
ஆ வாங்க, என்ன குட்டியில் காட்டும். இது என்ன? இது நிலம் முழுக்க கூட இல்லையாக்குமா?
ஓ பூச்சி பூசுறவங்களாம்.
ஆ உடுப்புகள் வச்சு காய போட்டிருக்கோம். ஆ
அப்படியே ஜன்னலும் கதவும் போட்டுட்டாங்க.
ஜன்னலும் கதவுமா?
ஓ
ஆ ஜன்னலும் இல்லை, என்ன சும்மா அடைச்சி விட்ருக்கேண்ணா. கதவும் இல்லை.
இல்ல, சாமியாருக்கும் இதுக்கும் கதவு போட்டுட்டாங்க.
சாமியாருக்கு கதவு போடணுமா? சரியா, சரி சரி, ஓகே.
சாமியாருக்கு.
அக்கா கேட்குறத விட அவங்க கேட்குறதான் பெருமதியாக இருக்குது. இதான் அவங்களோட குசினி.
ம்.
அம்மா இதுலையா அவங்களுக்கு டீ எல்லாம் வச்சு தருவா? பிளேன் டீ எல்லாம்.
ஓ
என்ன டீ வச்சு தருவாவா பிளேன் டீ வச்சு தருவாவா?
டீ.
டீயா? ஆ super super.
அடே, மாத்தே தண்ணியா குடிக்கிற நீ, இல்லாட்டி இதா குடிக்கிற நீ?
ஆ மாத்தே தனியா குடிக்க குடிக்கிறீங்களா அடுத்த தனியா குடிக்கிறீங்க?
வெறும் தேத்தண்ணி.
ஆ வெறும் தேத்தனியா குடி.
அதப்பா வேலைக்கு போனதான் மாத்தே தண்ணி குடிக்கிறோம் நாங்க.
அப்படியா?
ஓ
எப்போ கடைசியா மாத்தே தண்ணி குடிச்ச நீங்க?
நாங்க கொஞ்ச நாள் ஒரு நாள் அம்மம்மா வாங்கி தந்த பட்டி அது குடிச்சிட்டு அது முடிஞ்சிட்டு.
ஆ இப்போ மாத்தே தண்ணி குடிக்க ஆசையா?
ஓ
சரி சரி, நான் இப்போ அடுத்த ரெம்பரைக்க பிள்ளைகளுக்கு மாத்தே தண்ணி வாங்கி குடிக்கிறதுக்கு வாங்கிட்டு வரேன். சரியா? இப்போ அம்மா கொடுத்துருக்கேன், அதில் வேண்டி மா வாங்கி குடிங்க. சரியா? அம்மாவுக்கு வாங்கின காசில். ஆனால் அதில் நீங்கள் மாத்தே தண்ணி வாங்கி குடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் இன்றைக்கு சமைச்சு சாப்பிடலாம் இல்லை. இப்போ இன்றைய வடிவாக சமைச்சு சாப்பிடுங்க. நான் அடுத்த தரம் உதவிக்கு வரைக்க பிள்ளைகளுக்கு மாத்தே தண்ணிக்கு மணின்னு வாரேன்.
ஓ
ஆனா ம்
ம். எங்களை அண்டாக பிறந்த நாள்.
அப்படியே எங்கே போகிறீங்களா?
ஓ போவோம் சில நேரம்.
இப்போ
சில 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 போக மாட்டோம்.
ஆ, உடுப்புகள் புது உடுப்பு இருக்கா?
இருக்கு. ஆ, அந்த அடுப்பு எங்களுக்கு.
ஆ, உங்களுக்கு எடுத்து தருவாவா? ஆ, நல்ல என்றாவா? சரி, நான் அடுத்த நேரம் வரைக்கும் பிள்ளைகளுக்கு ஏதாவது உடுப்பும் கொண்டு வரேன். என்ன?
ம்
ம், சரி வாங்க.
ஓ
இது என்ன கஞ்சியா சாப்பாடு?
ம் ஓ நீ
நேற்றா? ஆ, எனக்கு இது பிரி பிடிப்ப எனக்கு என்ன எனக்கு சரியா விருப்பம் இந்த கஞ்சி, நல்ல குளிர்மையாக இருக்கும்.
ஓ நாங்கள் நேற்று அப்பா செய்தோம், நல்லா இருந்து.
ஆ, அப்போ அப்பா இதான் அப்படியே இப்போ சாப்பிட்டு போனவர்.
ஆ, இல்லாட்டி எதுவும் சாத்தே தண்ணி குடிச்சிட்டு போயிருப்பேன்.
ஆ, ஓகே.
ஆமா.
சரி வாங்க, நான் வலிக்கிட போகிறேன்.
சரி.
சரி போயிட்டு வரட்டா மாமா?
ஓ
பாயா, பாய்.
பாய்.
சரி அக்கா, உங்களுக்கு இப்போ இந்த உதவி தந்தேன் நானே, அந்த சின்ன தொகை தான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். அதை ரெண்டை சமையலுக்கு வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த ரெண்டு பேருக்கு ஒரு உதவியோட வாரன். மற்ற என்னென்னு சொன்னால், இந்த உதவியை உங்களுக்கு தந்தவர் யாருன்னு சொன்னால் கனடா நாட்டில் இருக்கிற சுஜீவ் அண்ணா தான். அவர் எனக்கு வேறு குடும்பங்களுக்கு சாமான்கள் வாங்கி தரது தான் அந்த உதவி வந்து செய்தவர். அப்போ நான் இப்போ அவசரத்துக்கு உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காசு வந்து தந்திருக்கிறேன். ஒரு சிறிய உதவி தான். அப்போ அதை வச்சுக்கொள்ளுங்க. அந்த அண்ணாவுக்கு நன்றிகள் சுஜீவ் அண்ணா. நீங்கள் ஏதாவது சொல்ல போகிறீங்களா இருக்குது?
நன்றி அண்ணா. எனக்கு எனக்கு நான் கேட்ட உதவிகளில் இந்த இதான் டொய்லெட் இல்லாட்டி கரண்ட் இல்லாட்டி எனக்கு ஏதோ ஒரு ஒரு படிப்பு விஷயங்கள்லாம் இருக்கு.
சத்தமா கதை எங்கம்மா
எனக்கு சின்ன ஆக்கள் வெறும் வருத்தக்காரன் எனக்கு ஏதோ ஒரு உதவி செய்யலாம்.
அடியான் சீலை தெரியுதுன்னு அடியான் சீலை
சரி ஓகேக்கா. ஓகே, அப்போ இப்போ மாமாக்கள் போயிட்டு வரோம். என்ன, பாய் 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 பாய்.
பை.
சரி போயிட்டு வரோமாக்கா. ஒன்றும் யோசிக்காம இருக்கும், பார்ப்போம்.
நன்றி அண்ணா.
ஏதாவது ஒரு சந்தோஷமான செய்தியோட வாரோம்.
நன்றி அண்ணா.
சரி ஓகே.